அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வருமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள் பூமிக்கு ஏதாவது சேல் இருந்தாலும் என்னோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க கரெக்டாக இரண்டு ஏக்கருங்க. அருமையான ஒரு இள வயசு தென்னை மரமுங்க. மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசு தான் இருக்குங்க. நல்ல காப்பு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா கட் ரோட்லேருந்து ஒரு இருபது அடி பாதைங்க. பாருங்கள், வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க. சுற்றியுமே வீடு தானுங்க, சின்ன ஊர் மாதிரியே இருக்குங்க. இங்கே பாருங்க, அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துல எல்லாம் பாரு வெங்காயம், ஒரு சுற்றியுமே விவசாயம் பண்ணுற ஏரியாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு வந்துடுங்க. ஒரு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. பாருங்கள், தண்ணி தான் கிணறுங்க. தண்ணி பாருங்க மேலால் இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. சுற்றியுமே வீடு தானுங்க, ஒரு பங்களாக வீடுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. சம சதுர வடிவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வருங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் சாரி மொத்தமாக ரெண்டு ஏக்கர் சேர்ந்து ஒரு கோடியே பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலைதானுங்க. இந்த பூமியை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Double nine six five zero five nine four one five. நன்றி, வணக்கம்.